ஆண்களின் பூர்வீகம் செவ்வாய், பெண்களின் பூர்வீகம் சுக்கிரன். எழுத்தாளர் ஜான் கிரேயின் அற்புத படைப்பு. Chapter 8 part 1. இருவரின் தேவைகளும் விருப்பங்களும் வெவ்வேறு. தங்கள் உணர்ச்சி ரீதியான தேவைகள் வேறுபட்டவை என்ற விழிப்புணர்வு பொதுவாக ஆண்களிடமும் பெண்களிடமும் இல்லை. எனவே ஒருவருக்கொருவர் எவ்வாறு ஆதரவாக இருப்பது என்பது பற்றி அவர்களுக்கு தெரிந்திருப்பதில்லை. ஒரு உறவில் தங்களுக்கு என்ன வேண்டுமோ அதையே ஆண்கள் பெண்களுக்கு கொடுக்கின்றனர். அதேபோல் பெண்களும் தங்களுக்கு என்ன வேண்டுமோ அதையே ஆண்களுக்கு கொடுக்கின்றனர். அடுத்தவர்களும் அதே தேவைகளையும் விருப்பங்களையும் கொண்டுள்ளதாக அவர்கள் தவறாக அனுமானிக்கின்றனர். இதன் விளைவாக இருவரும் திருப்தியற்றும் கோபத்தோடும் இருக்கின்றனர். தாங்கள் எப்போதும் கொடுத்து கொண்டே இருப்பதாகவும் ஆனால் பதிலுக்கு தங்களுக்கு எதுவுமே கிடைப்பதில்லை என்றும் ஆண்களும் கருதுகின்றனர், பெண்களும் கருதுகின்றனர். தாங்கள் காட்டும் அன்பு அங்கீகரிக்கப்படவில்லை, பாராட்டப்படவில்லை என்ற உணர்வு அவர்களுக்கு ஏற்படுகின்றது. உண்மை என்னவென்றால் இருவருமே அன்பை கொடுக்கின்றனர், ஆனால் அடுத்தவருக்கு விருப்பமான வழியில் அல்ல. எடுத்துக்காட்டாக, கரிசனமான கேள்விகளை கேட்கும் போதோ அல்லது அக்கறையை வெளிப்படுத்தும் போதோ தான் அன்பாக நடந்து கொள்வதாக ஒரு பெண் நினைக்கிறாள். நாம் ஏற்கனவே பார்த்துள்ளது போல் இது ஒரு ஆணுக்கு எரிச்சலைத்தான் ஏற்படுத்துகிறது. அவள் தன்னை கட்டுப்படுத்த முயற்சிப்பதாக அவன் நினைக்க துவங்குகிறான். தனக்கு இடைவெளி வேண்டும் என்று நினைக்கிறான். ஆனால் அவள் குழப்பம் அடைகிறாள். ஏனெனில் எப்படிப்பட்ட ஆதரவு அவளுக்கு கிடைத்தால் அதை அவள் மிகவும் பாராட்டி ஏற்றுக்கொள்வாள். அதேபோல் தாங்கள் அன்பாக நடந்து கொள்வதாக ஆண்கள் நினைக்கின்றனர். ஆனால் அவர்கள் தங்கள் அன்பை வெளிப்படுத்தும் விதம் அவர்கள் தன்னை மதிக்கவில்லை, தனக்கு ஆதரவு காட்டவில்லை என்ற உணர்வை ஒரு பெண்ணிடம் தோற்றுவிக்கும். எடுத்துக்காட்டாக, ஒரு பெண் வருத்தப்படும் போது தான் அவளிடம் அன்பாகவும் ஆதரவாகவும் நடந்து கொள்வதாக ஓர் ஆண் நினைக்கிறான். ஆனால் உண்மையில் அவளது பிரச்சனைகளின் முக்கியத்துவத்தை குறைக்கும் விதமாக அவன் தன் கருத்துக்களை முன்வைக்கிறான். கவலைப்படாதே, இது ஒன்றும் அவ்வளவு பெரிய விஷயம் அல்ல என்று அவன் கூறக்கூடும். ஆதரவு என்று அவன் எதை நினைக்கிறானோ அதே விஷயம்தான் முக்கியமற்றவள், தான் நேசிக்கப்படவில்லை, மாறாக உதாசீனப்படுத்தப்படுகிறோம் என்ற உணர்வை அவளுக்கு ஏற்படுத்துகிறது.
ஆண்களும் பெண்களும் வெவ்வேறு தேவைகள் உள்ளன என்ற உள்நோக்கு இல்லை என்றால் உதவி செய்வதற்கு தான் மேற்கொள்ளும் முயற்சிகள் அனைத்தும் ஏன் தோற்கின்றன என்பதை ஓர் ஆணால் புரிந்து கொள்ள முடியாது. 12 வகையான அன்பு. நமது சிக்கலான பல்வேறு உணர்ச்சி ரீதியான தேவைகளை அன்பிற்கான தேவை என்று தொகுத்து கூறலாம். ஆண்களும் பெண்களுக்கும் 6 தனித்துவமான அன்பு தேவைகள் உள்ளன. இவை அனைத்துமே சம அளவு முக்கியத்துவம் வாய்ந்தவை. ஆண்களுக்கும் முக்கியமாக நம்பிக்கை, ஒப்புதல், பாராட்டு, நன்மதிப்பு, ஏற்றுக்கொள்ளப்படுதல், ஊக்குவிப்பு ஆகியவை தேவை. பெண்களுக்கு முக்கியமாக அக்கறையான கவனிப்பு, புரிதல், மதிக்கப்படுதல், அர்ப்பணிப்பு, உறுதிப்படுத்துதல், மறு உத்தரவாதம் ஆகியவை தேவை. இந்த 12 வகையான அன்பை புரிந்து கொள்வதன் மூலம் நமது வாழ்க்கை துணைவருக்கு எது தேவை என்று கண்டுபிடிக்கும் பெரிய வேலை எளிமையாகி விடுகிறது. இந்த பட்டியலை மறுபரிசீலனை செய்வதன் மூலம் உங்கள் வாழ்க்கை துணைவர் தான் நேசிக்கப்படவில்லை என்று உணர்வதற்கான காரணத்தை உங்களால் சுலபமாக புரிந்து கொள்ள முடியும். மிக முக்கியமாக என்ன செய்வதென்று புரியாமல் இருக்கும் நேரத்தில் எதிர்பாலினருடனான உங்கள் உறவுகளை மேம்படுத்துவதற்கு அது உங்களுக்கு ஒரு வழியை காட்டும். பெண்களுக்கும் ஆண்களுக்குமான முதன்மை அன்பு தேவைகள். வெவ்வேறு வகையான அன்பின் பட்டியல் பின்வருமாறு. பெண்கள் பெற வேண்டியவை: 1. அக்கறையான கவனிப்பு. 2. புரிதல். 3. மதிக்கப்படுதல். 4. அர்ப்பணிப்பு. 5. உறுதிப்படுத்துதல். 6. மறு உத்தரவாதம். ஆண்கள் பெற வேண்டியவை: நம்பிக்கை, 2. ஒப்புதல், 3. பாராட்டு, 4. நன்மதிப்பு, 5. ஏற்றுக்கொள்ளப்படுதல், 6. ஊக்குவிப்பு. உங்களது முதன்மையான தேவைகளை புரிந்து கொள்ளுதல். இறுதியில் ஒவ்வொரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இந்த 12 விதமான அன்பும் தேவைப்படுகின்றது. பெண்களுக்கு முக்கியமாக தேவைப்படும் 6 விதமான அன்பை அங்கீகரிப்பது ஆண்களுக்கு இந்த வகையான அன்பு தேவையில்லை என்று பொருளாகாது. ஆண்களுக்கும் அக்கறையுடன் கூடிய கவனிப்பு, புரிதல், மதிக்கப்படுதல், அர்ப்பணிப்பு, உறுதிப்படுத்துதல் மற்றும் மறு உத்தரவாதம் ஆகியவை தேவை.
மறு 6 வகையான அன்பை ஒரு முழுமையாக பெறுவதற்கும் அதை பாராட்டுவதற்கும் முதலில் ஒருவரது முதன்மையான தேவைகள் நிறைவேற்றப்பட வேண்டும். ஓர் ஆணின் முதன்மை தேவைகள் முதலில் நிறைவேற்றப்படும் போது பெண்களுக்கு முக்கியமாக தேவைப்படும் 6 வகையான அன்பையும் முழுமையாக ஏற்றுக்கொள்வதற்கும் பாராட்டுவதற்கும் அவன் தயாராகி விடுகிறான். அதேபோல் ஒரு பெண்ணுக்கும் நம்பிக்கை, ஒப்புதல், பாராட்டு, நன்மதிப்பு, ஏற்றுக்கொள்ளப்படுதல் மற்றும் ஊக்குவிப்பு ஆகியவை தேவை. ஆனால் இந்த வகை அன்பை அவள் உண்மையிலேயே மதிப்பதற்கும் பாராட்டுவதற்கும் அவளது முதன்மை தேவைகள் முதலில் நிறைவேற்றப்பட வேண்டும். உங்கள் துணைவருக்கு தேவைப்படும் முதன்மை அன்பு வகைகளை புரிந்து கொள்வது உறவுகள் தொடர்ந்து மேம்படுத்துவதற்கான ஒரு சக்தி வாய்ந்த ரகசியம். ஆண்கள் செவ்வாய் கிரகத்திலிருந்து வந்தவர்கள் என்பதை நினைவில் கொள்வது அவர்களது முதன்மை அன்பு தேவைகள் வேறுபட்டவை என்பதை நினைவில் கொள்ள உங்களுக்கு உதவும். ஆணின் தேவைகள் வேறாக இருக்கும் என்பதை மறந்துவிட்டு தனக்கு தேவையானதை அவனுக்கு கொடுப்பது ஒரு பெண்ணுக்கு சுலபமானது. அதேபோல் தங்களுக்கு தேவையான அன்பு தங்கள் மனம் கவர்ந்த துணைவிக்கு ஆதரவாகவோ அல்லது பொருத்தமாகவோ இருக்க வேண்டியதில்லை என்பதை ஆண்களும் பெண்களும் மறந்து விடுகின்றனர். அன்பு குறித்து இந்த புதிய புரிதலின் மிக சக்தி வாய்ந்த நடைமுறை அம்சம் அன்பின் இந்த வெவ்வேறு வகைகள் பரஸ்பரம் பரிமாறிக்கொள்ளப்படக்கூடியவை என்பதுதான். எடுத்துக்காட்டாக, ஒரு ஆண் தன் மனைவியிடம் அக்கறையோடும் புரிதலோடும் நடந்து கொண்டு அவனுக்கு முதன்மையாக தானாக அவளிடம் அக்கறையோடும் புரிதலோடும் நடந்து கொண்டு அவனுக்கு முதன்மையாக தேவைப்படும் நம்பிக்கையையும் ஒப்புதலையும் அவனுக்கு கொடுப்பாள். அதேபோல் ஒரு பெண் தன் கணவனிடம் நம்பிக்கையை வெளிப்படுத்தும் போது அவனுக்கு அவளுக்கு தேவையான கவனிப்பை கொடுப்பான். இப்போது அன்பின் இந்த 6 ஜோடி வகைகளை விரிவாக பார்க்கலாம்.